ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதே தமது விருப்பம் என பாஜக மூத்த தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சுப்பிரமணியன் சுவாமி தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், திமுக ஊழல் கட்சி என்பதால் அக்கட்சிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். இருப்பினும் இடைத்தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என கூறிய சுப்பிரமணியன் சுவாமி, ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலை ரத்து செய்ய எந்த முகாந்திரமும் இல்லை என தெரிவித்தார்.
இல்லாட்டா அரசியல் ஸ்டேஜில் நான் விரும்புகிறேன் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வேட்பாளர் தோக்க வேண்டும். யார் தோக்கடிக்கிறான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட காங்கிரஸோட சேர்ந்து பெரிய அளவுக்கு தேசியோட துரோகம் பண்ணியிருக்கார்கள் இந்த கரப்ஷன் ஊழலில். ஆகவே தமிழ்நாட்டில் எல்லோரும் ஊழல் பண்ணிட்டு இருக்கான்னு தெரிகிறது. ஆனாலும் ஒரு தேசிய அளவில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் பண்ணியிருக்கா. அதனால மக்கள்கிட்ட நான் சொல்வேன், யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, ஆனால் வந்து டிஎம்கே ஜெயிக்க விடாது.